இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையோ இல்லை அதே இதை சுரண்டிக்கிட்டு பானிபட் போருன்னு சொல்லி நம்மலாம் படிச்சிருக்கோம். பானிபட் போர், அந்த பானிபட் போரில் பார்ப்பனர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியாக இருக்குது.
நிச்சயம். பாபர், அக்பர், அவுரங்கசீப் அவங்கலாம் வந்து கொள்ளையர்கள்.
ஹிந்தியை தூக்குங்க, ஹிந்தியுடைய வழக்கு சொல்ல மாற்றுங்க. நீங்கள் இந்த சிஸ்டம் பெண்களுக்கு கொண்டு வந்து அவங்க தான் இன்றைக்கி இந்தியாவில் வந்து இது பூனாவில் இருக்கக்கூடிய அவுரங்கசீப்புடைய சமாதியை இடிக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்படி வந்து காங்கிரஸ் அமைதியாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், வரலாறு பேசுங்க, வேணான்னு சொல்ல.
இதுலயே வந்து திரிச்சு பொய்யான விஷயத்த வேற மாதிரி வரலாற்றை மாற்றி எழுதுறதுக்கு இவங்க முற்படுறங்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய செயலாக இருக்கு.
சிவாஜியுடைய மகனை கொடுமையாக வந்து அடித்து கொல்றார் அப்படின்ற மாதிரி
பிஞ்சு மனசுல ஒரு நஞ்சை விதைக்கிறதுக்கான செயல் தான் இது.
பதட்டத்தை ஏற்படுத்திய ஒரு கொடூர சிந்தனையாளர்கள் யார்? பாஜக, ஆர்எஸ்எஸ் தானே.
உண்மையும் ஒரு கற்பனையும் கலந்த ஒரு விஷயம்தான் நாவல். அவனை காட்டிலும் அதிகமாக கொள்ளையடிக்கிறது இங்கே இருக்கிறவங்க தான்.
நர்ஸுடைய தூக்கு தண்டனை உங்களால் ரத்து பண்ண முடியல.
makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் திரு Thada Rahim அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் கேட்கணும். அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, National Council of Educational Research and Training அப்படிங்கிற அந்த அமைப்பு இருக்குல்ல, அதாவது தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு. இது வந்து 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்திட்டத்தில் அதாவது பாபர், அக்பர், அவுரங்கசீப் அவங்களாம் வந்து கொள்ளையர்கள், வெளிநாட்டு படையெடுப்பாளர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த புதுசாக சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த கலாச்சாரம், நிர்வாகம், கட்டிடக்கலை, அவங்களோட பங்களிப்பு எல்லாத்தையுமே நீக்கி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பாடத்திட்டத்தில் சேர்த்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது எஸ்டிபிஐ இருக்குல்ல, எஸ்டிபிஐயோட மாநில தலைவர் நெல்லை முபாரக் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு இந்த ஒரு செயலுக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
இல்லை, இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது சொல்லுவாங்கள்ல, பச்சை மரத்தில் அடித்த ஆணி வந்து அது வந்து ஈஸியாக அடித்தா பதிஞ்சிடும் ஈஸியாக. அதேமாரி தான் அந்த கல்வி என்பது அவ்வளோ முக்கியமானது. அந்த குழந்தை பருவத்தில் நாம் ஊட்டக்கூடிய கல்வி தான் வந்து அவனுடைய வளர்ச்சிக்கு, அவனுடைய வளர்ச்சி மட்டும் இல்லாமல் அந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய முதன்மையாக கருதப்படும். நீங்கள் வந்து புத்தகத்துலேருந்து நீங்கள் முகலாய மன்னர்களுடைய வரலாற்றை நீங்கள் மாற்றி எழுதி, நீங்கள் முகலாய மன்னர்கள் மீது நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வன்மத்தை வருங்கால சமூகத்துக்கு ஒரு தவறாக நீங்கள் போதிக்கிறீங்கன்னு சொன்னால், இதுவே வந்து இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயம்.
நீங்கள் முகலாய மன்னர்கள்னு எடுத்தீங்கன்னா 1526 பானிபட் போருன்னு சொல்லி நம்மலாம் படிச்சிருப்போம். பானிபட் போர்.
நிச்சயம்.
அந்த பானிபட் போரில் இமாலய வெற்றி பெற்று முதல் முதல் முகலாய மன்னர் பாபர் தான் வந்து இந்தியாவில் வந்து ஆட்சி புரிந்தார். பாபருக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உமாயின், அவருடைய மகன் உமாயின் வந்து ஆட்சி புரிந்தார். உமாயினுக்கு பிறகு வந்து அவருடைய மகன் அக்பர் ஆட்சி புரிந்தார். அக்பருக்கு பிறகு வந்து ஜஹாங்கீர் வந்து அவர் ஆட்சியை புரிந்தார். ஜஹாங்கீருக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஷாஜகான், தாஜ்மஹாலை கட்டியவர் ஷாஜகான் அவர் வந்து ஆட்சியை புரிந்தார்.
ஷாஜகான் கட்டின ஷாஜகான் பண்ண
ஷாஜகானுக்கு பிறகு தான் அவுரங்கசீப்.
அவுரங்கசீப்
அவுரங்கசீப். இதுதான் முகலாய மன்னர்களுடைய வரிசை. இந்த முகலாய மன்னர்கள் வந்து வந்தார்கள், ஆட்சியை புரிந்தார்கள், மக்களோடு மக்களாக வாழ்ந்தார்கள். யாருமே வந்து இங்கேருந்து திருட்டி வெளிநாட்டு போகல. எல்லாமே இங்கே அவங்களுடைய சமாதிகள் கூட எல்லாருடைய சமாதி இந்தியாவிலேயே இருக்குது. இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
யாருமே வந்து விட்டுட்டு நாட்டை வந்து பிடிச்சி இங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்களையோ இல்லை அதே இதை சுரண்டிக்கிட்டு அவங்க நாட்டுக்கு ஓடி இல்லை, அல்லது இந்த நாட்டை பிடிச்சு அவங்க இங்கேருந்து இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் அவங்க வந்து எந்த தாய் நாடோ அந்த நாட்டுக்கு வந்து எடுத்துன்னு போய் அங்கே கட்டிடக்கலைகள் அவங்களுடைய திறமைகளை எல்லாம் அங்கே காட்டலை. அவங்க வந்தாங்க, அவங்க ஆண்டாங்க. ஆண்ட பிறகு அவங்களுடைய அந்த கட்டிடக்கலை மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே அவங்க வந்து திறம்பட செய்து இன்றைக்கி இந்தியான்ற ஒரு நாடு எல்லாமே இந்தியான்ற ஒரு நாடு உருவாக்குது.
ஏன் கலாச்சாரத்திலையும் பண்பாட்டிலையும் எல்லா விஷயத்துலையுமே அவங்க திறம்பட செஞ்சாங்க. இப்போ இந்தியாவில்
இன்றைக்கி ஹிந்தி மொழி இந்தியாவுடைய தலைமை மொழின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த ஹிந்தி என்ற அந்த மொழிக்கு காரணம் யார் என்றால் முகலாய மன்னர்கள். இதை மாற்றுவார்கள் அவர்கள். வாங்க, உட்காருங்க, போங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க, போயிட்டு வாங்க, வந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கூடிய உரைநடை மொழி இருக்கு இல்லையா, உருது. இந்த உருது மொழியை உருவாக்கிய முகலாய மன்னர்கள். அந்த உருதுவை தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, 1927க்கு பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து ஹிந்தி என்று கொண்டு வராங்க. ஹிந்தி என்று கொண்டு வந்துட்டு ஒரு மொழியை புதுசாக கொண்டு வந்தோம்னா அது பரவலாக பேசுகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய உருது மொழியை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வழக்கு சொல்ல அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ வாங்க, இப்போ போங்க, சாப்பிடுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்கிறது உருது மொழி தான் அது, புரியுதுங்களா? எழுத்துக்களை, சமஸ்கிருத எழுத்துக்களை, ஏற்கனவே சமஸ்கிருதம் ஒரு மொழி இருக்குது. அந்த மொழி வந்து யாராலும் பயன்படுத்தப்படாமல் அது ஒரு குறிப்பிட்ட சமூகம் பார்ப்பனர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மொழியாக இருக்குது. அதை என்ன பண்ணுறாங்க, அந்த எழுத்துக்களை அவங்க எடுத்து, இப்போ நீங்கள் பாருங்கள், சமஸ்கிருத எழுத்தும் ஹிந்தி எழுத்தும் ஒரே மாதிரியாக இருக்கும்.
நிச்சயமா
கானா எப்படி இருக்கும், ஆனா அப்படி இருக்கும், எல்லாம் ஒரே தான் இருக்கும்.
மேலே ஒரு கோடு மட்டும் போட்டுக்கிட்டோம்னு
இல்லை மேலே கூட இல்லை, எழுத்துக்கள் அப்படியே இருக்கும். இவங்க என்ன பண்ண வழக்கு சொல்லி உருதுவை கொண்டு வந்து இவங்க ஹிந்தி மொழின்னு இன்றைக்கி ஆட்சியை புரியுறாங்க. அப்போ நீங்கள் அந்த என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த ஹிந்தியை தூக்குங்க, ஹிந்தியுடைய வழக்கு சொல்ல மாற்றுங்க நீங்கள். அது உருது தானே, அது முகலாய மன்னர்கள் கொண்டு வந்தது தானே.
முகலாய மன்னர் கொண்டு வந்தன.
நல்ல விஷயம்.
முகலாய மன்னருடைய பெண் வாரிசுகள் அவங்க குதிரை ஏற்றத்துக்கு வசதியாக வந்து சுடிதாரை அணிந்தாங்க. நீ சுடிதார், இந்திய பெண்கள் எல்லாம் சுடிதாரை போடுறாங்களே, சுடிதாரெல்லாம் தூக்கி எறி வீசுவீங்களா? நான் கேட்குறேன். முகலாய மன்னர்கள் இந்தியாவுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி சுடிதார் என்ற ஒரு இதுவே இல்லை.
நிச்சயமா சல்வாருங்கிற அதை கொண்டு வந்தது அவங்க தான்.
கொண்டு வந்தது அவங்க தான். சல்வார், அந்த சுடிதார், இது இந்த சிஸ்டம் பெண்களுக்கு கொண்டு வந்தது அவங்க தான். இன்றைக்கி இந்தியாவில் வந்து 80, 90 விழுக்காடு அந்த பெண்கள் அதை தானே பயன்படுத்துகிறாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் போடாதீங்கன்னு சொல்லுவீங்களா? என்ன ஒரு கீழ்த்தரமான.
என்னமோ சொல்ல போனால் உலக அதிசயத்தில் ஒன்றா இருக்கிற தாஜ்மஹால் அவங்க கட்டினது தானே.
அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு எல்லாம் இந்தியாவில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இருக்குது.
இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கறதுல அது ஒரு விஷயம்.
அதெல்லாம் நம்ம பட்டியலிட்டு போய் குத்துப் மினாராக இருக்கட்டும், எல்லாமே அவங்க கட்டினது தானே. இன்றைக்கி நீங்கள் கொடி ஏற்றுறது கூட நாட்டினுடைய சுதந்திர தினத்துக்கு கொடி ஏற்றக்கூடிய லால் அந்த இதுவே அவங்க கட்டினது தானேங்க டெல்லியில்.
ஆமாம்,
அப்போ இந்த இந்தியா என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வந்தார்கள், ஆண்டார்கள், கட்டமைப்பை உருவாக்கினார்கள், மக்களுடைய பகுத்தறிவை வளர்த்தாங்க, மக்களுடைய ஒற்றுமையை, அதாவது தேசிய ஒற்றுமையை அதிகரித்தாங்க. இன்னும் கேட்டால் தேசிய ஒற்றுமை முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வழக்கு சொல் அங்கங்கே தெரு தெருக்கு ஒரு ஒரு மொழி இருந்தது. அதெல்லாம் அடித்து ஒடிச்சது முகலாய மன்னர்கள்.
உண்மைதான்.
தெரு தெருக்கு 10 தெருக்கு ஒரு மொழி இருக்கும், 10 தெருக்கு ஒரு மொழி இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது, ஒரே மொழி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இந்த உருது என்ற மொழியை கொண்டு வந்து அவங்க வந்து என்ன பண்ண எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து இலகுவாக வந்து வந்து உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி அவங்கள வந்து நீங்கள் குறைஞ்சது வந்து நீங்கள் அவங்கள உயர்த்த வேண்டாம். கீழ்த்தரமாக பேசாமல் இருக்கிறாங்களே, வந்தாங்க திருட்டிட்டு போயிட்டாங்கன்னா திருட்டு போயிட்டாங்களா அவங்க?
அதாவது பிஞ்சு மனசில்
அப்போ திருட்டு போயிட்டாங்கன்னா எந்த மயிருக்கு நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க? இது பூனாவில் இருக்கக்கூடிய அவுரங்கசீப்புடைய சமாதியை இடிக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க. அவுரங்கசீப் இங்கேயே வாழ்ந்தார், இங்கேயே ஆண்டார், இங்கேயே செத்து போனார் இல்லை.
செத்து போயினார்,
அவர் ஏதாவது எடுத்துட்டு இங்கே நான் இப்போ நான் சொன்னேன் எதுக்கு வரிசைப்படுத்தினேன் நான்? பாபர், பாபருக்கு பிறகு ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு பிறகு இதை எல்லாம் அவங்கவுங்க பிள்ளைங்க எல்லாமே ஆண்டாங்க, அனுபவிச்சாங்க, இருந்தாங்க. கடைசியாக செத்து இங்கேயே மண்ணோடு மண்ணாக போனாங்க. யாருமே எடுத்துகிட்டு போகல. வெள்ளைக்காரனாச்சும் வந்தான், ஆண்டான், இருக்கிற கனிம வளத்தெல்லாம் கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான்.
போயிட்டான்.
அவனை பற்றி எழுதுறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, ரிவிட் அடிச்சிருவான். இங்கே என்ன நோண்டி நோண்டி முஸ்லீம்களை பற்றியே நோண்டிகிட்டு இருக்கணும். அப்போ இது ஒரு தவறான ஒரு இலக்கணத்தை, தவறான இலக்கியங்களை வருங்கால இளைய சமூகத்துக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் இதுவே மிகப்பெரிய இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயம்.
இந்த வரலாற்றையே திரிச்சு ஒரு பிஞ்சு
இது மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கொடூரம்.
மனசுல விதைச்சாதான் அது வந்து அப்படியே போய் சேரும், அடுத்த சந்ததியருக்கு சேருங்கிறதான் இவங்களோட நோக்கம். அப்படிதானே?
அதுதான் மிகப்பெரிய ஒரு கொடூரங்க இது, மிகப்பெரிய கொடூரம் இது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எப்படி வந்து காங்கிரஸ் அமைதியாக இருக்குது, இந்தி கூட்டணின்னு சொல்கிறாங்க, காங்கிரஸ் அமைதியாக இருக்குது, கம்யூனிஸ்டுகள் அமைதியாக இருக்காங்க, இங்கே இருக்கக்கூடிய திமுக உட்பட மதசார்பின்மை கட்சிகள்லாம் அமைதியாக இருக்காங்க. எப்படி அமைதியாக இருக்காங்க?
வெளில சொல்லிக்கிறாங்க மதச்சார்பு உண்மை இல்லாத கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போது பாஜக வந்து இப்படி ஒரு பாசிசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாடத்திட்டத்தில் இப்படி ஒரு வன்மத்தை புகுத்துறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? துள்ளி குதிச்சு இறந்து உடனே நீங்கள் என்ன பயப்படுறீங்க? பாருங்கள் முஸ்லீமுக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லி முஸ்லீம்களுடைய கட்சின்னு சொல்லிடுவான்றது தான் நீங்கள் பயப்படுறீங்க. அப்போ உங்களுக்கு நாங்கள் ஏன் ஓட்டு போடணும்?
கரெக்டு தான்.
நான் கேட்குறேன், நீ உங்களுடைய இந்த ஒரு பயம் இருக்குன்னு சொன்னால், இப்போ பாஜகவும் நீங்களும் வேறு வேறு இல்லையே, ஒன்றே ஒரே குட்டையில் ஊறின மட்டைங்க தானே இருக்குது, பார்க்க வேண்டியதாக இருக்குது.
நீங்கள் கேட்குற கேள்வி நியாயம்தான், நியாயமான கேள்வி தான் கேட்குறீங்க. இந்தியானா இந்திய இது என்ன சொல்கிறது, இந்துக்களுக்கு மட்டும்தான் அவங்களோட வரலாறு தான் பேசப்படணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கம்.
நான் என்ன சொல்கிறேன், வரலாறு பேசுங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் அந்த வரலாறை வந்து ஒரு அவுரங்கசீப்புடைய வாழ்க்கை வரலாறுனா இவனுங்களுக்கு என்னங்க தெரியும்? இது போல் யாருங்க இங்கே இருக்கக்கூடிய சன்னியாசி யோகிகள் கூட அப்படி வாழ்ந்தது இல்லைங்க.
ஆக்சுவலாக அந்த கவுன்சிலோட
அதை விட வந்து அருமையான வாழ்க்கை வாழ்ந்திருக்காருங்க. வருங்கால இளைஞர்கள் அவுரங்கசீப் என்ற ஒரு மன்னன் இருந்தால், மன்னன் வந்து அந்த உண்ணக்கூடிய உணவு கூட தன் கையால் தொப்பியும் அந்த குரான் பிரதிகளையும் எழுதி அதை கடைத்தெருவில் விற்று அந்த பணத்தில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு உண்டான் என்றது நான் இன்னைக்கு இளைஞர் படித்தானா, நாளைக்கு அவன் வளர்ந்து அவன் அரசியலுக்கு வந்தான்னா நாமும் அவுரங்கசீப் மாதிரி வாழணுன்ற ஒரு எண்ணம் உருவானுமா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த கவுன்சில் இருக்குல்ல, அதாவது தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி குழு. இது என்னன்னா பயிற்சியின் முறையில் நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி செஞ்சு அது உண்மையான வரலாற்றை, உண்மையான ஒரு விஷயத்த குழந்தைங்களுக்கு வந்து பாடத்திட்டமாக கொண்டு போய் கொடுக்குறது தான் இவங்களோட வேலை. இதுலேயே வந்து திரிச்சு பொய்யான விஷயத்த வேற மாதிரி வரலாற்றை மாற்றி எழுதுறதுக்கு இவங்க முற்படுறங்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய செயலாக இருக்குது.
இது உண்மையிலே என்னன்னு சொன்னீங்கன்னா, மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்காங்க. மலை மேலே ஏற நினச்சி பள்ளத்தில் விழுந்துட்டு இருக்காங்க. எப்பவுமே எந்த மண்ணினுடைய கலாச்சாரம் பண்பாடு பேணி பார்க்கப்படலையோ அந்த மண்ணினுடைய கலாச்சாரம் பேணி அழிக்கிறதுக்கு யார் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க நிச்சயம் வந்து அந்த மக்களுக்கு உண்டான நன்மைகள் எல்லாம் அந்த மக்களுக்கு உண்டான தீமைகள் தான் அவங்க செய்கிறாங்க. உதாரணத்துக்கு கொரோனான்ற ஒரு தொற்று நோய் உருவாச்சு உலகத்தில். அது எந்த நாட்டையுமே விட்டு வைக்கல. எல்லா நாட்டிலையும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இறந்தாங்க.
கண்டிப்பாக
ஆனால் அந்த கொரோனா என்ற ஒரு கொடிய நோயை இந்தியாவுக்குள்ளே முஸ்லீம்கள் தான் கொண்டு வந்தாங்கன்ற ஒரு வன்மத்தை பரப்பிய ஒரு அயோக்கியர்கள் யார் என்றால் இந்த RSS பாஜக. உண்மையா இல்லைங்களா?
உண்மைதான்.
அப்போ இவங்கக்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் இவங்க
உலகமே வந்து ஒரு நாடு மேலே பழிய போடுறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. ஆனால் இவங்க மட்டும்தான் வேற மாதிரி கொண்டு போனாங்க.
வேறு இந்தியாவில் கொண்டு போனாங்களா இல்லை? எத்தனை சோசியல் மீடியாவில் அந்த கொரோனான்ற ஊரடங்கில் வந்து வீட்டில் வந்து உட்காந்துட்டு வருமானம் இல்லாமல் அடுத்த வேளை சோத்துக்கு எப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நேரத்தில் கூட வன்மத்தை பரப்பி ஒரு விதமான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்திய ஒரு கொடூர சிந்தனையாளர்கள் யார்? பாஜக, RSS தானே. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாமே அப்படி தானே கொண்டு போச்சு விஷயங்களை.
நிச்சயமா.
ஊடகங்களெல்லாம் கூட.
நீங்கள் சொல்கிறது 100% உண்மைதான்.
அப்போது அப்படி இருக்கும்போது இவங்க முகலாய மன்னர்களுடைய வரலாற்றை வந்து திரித்து பிரித்து அவருக்கு வந்தாங்க, கொள்ளை அடித்தாங்க, ஓடிட்டாங்களா? அப்போ ஓடிட்டாங்கன்னா எந்த மயிருக்கு நீங்கள் இப்போ வந்து பூனாவில் இப்போ கூட சாவா என்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த சாவா என்ற திரைப்படத்தில் வந்து சிவாஜியுடைய மகனை வந்து கொடுமையாக வந்து அவுரங்கசீப் கொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒரு நாவல், அது சாவா என்ற ஒரு நாவல்.
நாவல்
அது ஆங்கிலேயர்கள் எழுதிய நாவல். அது எதுக்காக ஆங்கிலேயர்கள் எழுதுகிறாங்கன்னா, ஆங்கிலேயர்களை எதிர்த்து இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்றுபட்டு போராட்டி இருக்காங்க சுதந்திரத்துக்கு.
சரி, முதல்ல நாவல் அப்படிங்கிறதே வந்து உண்மையும் ஒரு கற்பனையும் கலந்த ஒரு விஷயம்தான் நாவல். சரி, அது அந்த புரிதலே இல்லாதனால தானே இது உண்மை நினச்சிட்டு இவங்க வந்து பண்ணுறாங்க.
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன், அந்த நாவல் எழுதுற காரணமே பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு வன்மம் பிடிச்சி தான் ஆங்கிலேயன் எழுதுகிறான். ஏன்னு சொன்னால் இந்தியாவில் சுதந்திரத்துக்காக இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையோடு போராடுறாங்க. அப்போ இந்த ஒற்றுமையை குலைக்கணும்னு சொல்லிட்டு அவன் ஒரு நாவல் எழுதுறான். அந்த நாவலில் என்ன பண்ணுறான்னா, அவுரங்கசீப் வந்து சிவாஜியுடைய மகனை கொடுமையாக வந்து அடித்து கொல்றார் அப்படின்ற மாதிரி அவனுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அவன் சில வரலாறு கில்லாறுன்னு சொல்லி பொய்யை புரட்டி எழுதி வச்சுட்டு போயிடுறான். அதை அடிப்படையாக வைத்து தான் சாவான்ற திரைப்படமே எடுக்கிறான். அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு எவ்வளோ பெரிய கலவரம் பண்ணி அவுரங்கசீப்புடைய சமாதி இங்கே இருக்கக்கூடாதுன்னு போராடினீங்களா இல்லையா? அப்போ அவுரங்கசீப்பு சமாதி இங்கே இருக்கக்கூடாதுன்னு போராடின நீங்கள் இன்றைக்கி பாடத்திட்டங்களில் வந்து அவுரங்கசீப் வந்தார், கொள்ளை அடிச்சுட்டு ஓடிட்டாருன்ற மாதிரி நீங்கள் கொண்டு வரீங்கன்னு சொன்னால், அப்போது இது இளைஞர்கள் மனசில் ஒரு குழப்பம் வருமோ வராதா?
கண்டிப்பாக பிஞ்சு மனசில் ஒரு நஞ்சை விதைக்கிறதுக்கான செயல் தான் இது.
அப்போ இதெல்லாம் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் இந்தியாவை இந்துஸ்தானாக கூட மாற்றுங்க, வேணான்னு சொல்ல. ஆனாலும் இந்த மக்களுடைய வளர்ச்சி இன்றைக்கி உலகம் முழுக்க வந்து இந்தியா மீது ஒரு விதமான பார்வையில் இருக்கா. அந்த பார்வையை தகர்த்து ஒரு சாதாரணமான ஒரு தூக்கு தண்டனை கைதியை கூட உங்களால் காப்பாற்ற முடியலையே. கடந்த வருடம், கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கத்தாரில் 5 பேருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கிறான். அதை இந்த அரசுக்கு தடுக்க முடியலையே.
தடுக்கிறதுக்கான குறைஞ்சபட்ச முயற்சியாவது பண்ணாங்களா?
கப்பல் படை இது வந்து அங்கே ஏதோ சதி பண்ணாங்க, அவங்க ஏதோ வந்து ரகசியங்களை எடுக்க வந்தாங்கன்னு 4 கப்பற்படை அதிகாரிகளை தூக்கு தண்டனை கொடுத்தா அவங்க தடுக்க முடியல.
ரகசியம் இதை எடுத்துட்டாங்க,
கடைசியாக ஒரு நடிகன், ஒரு கூத்தாடி ஷாருக்கான் போய் பேசி அவங்க அந்த தூக்கு தண்டனை தடுத்தான்.
தடுத்தாங்க.
இன்றைக்கி ஒரு நர்ஸை வந்து
கேரளா நர்ஸ்.
இதை வந்து தூக்கு தண்டனைக்கு வந்து உங்களால் தடுக்க முடியலையே, நீதிமன்றமும் அரசும் தடுக்க முடியலையே. சாதாரணமான ஒரு முஸ்லீம் பிரச்சனை தானே அதை தடுக்கிறார் இல்லைங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வெளியுறவுத்துறை கொள்கை உங்ககிட்ட எவ்வளோ இருக்குது, மோசமாக இருக்குது, தடுமாறுதுன்றது பார்த்துங்க நீங்கள்.
அதான் தன் மேலே இருக்க தூசியை தட்டுறதுக்கு முயற்சி பண்ணல, அடுத்தவங்க மேல இருக்க தூசி தட்டுறதுக்கு முயற்சி பண்றாங்க.
அப்போ இங்கே இருந்துக்கிட்டே நீ இருக்கிற புத்தகத்தை மாற்று, அதை மாற்றி, இதை மாற்றிட்டே முதல்ல நீ வந்து ஒரு நாடு, இந்தியா எவ்வளோ பெரியங்க, உலகத்திலே முதன்மையான நாடு.
அதான் உண்மை.
எது நிலப்பரப்பிலும் மக்கள் தொகையிலும் சீனாவுக்கு அடுத்த மாதிரி இந்தியா இருக்குது. அப்படியாப்பட்ட ஒரு நாடு, ஒரு சாதாரணமான கத்தாரை உங்களால் வந்து ஒரு பேசி ஒரு தூக்கு தண்டனை கை ரத்து பண்ண முடியல. இப்போது வந்து அந்த நர்ஸுடைய தூக்கு தண்டனை உங்களால் ரத்து பண்ண முடியல. ஆனால் நீங்கள் வந்து என்னென்னா, அவுரங்கசீப் வந்தாங்க, பாபர் வந்தார், அக்பர் வந்தார், ஜஹாங்கீர் வந்தார், அவுரங்க ஹுமாயூன் வந்தார்.
ஒருத்தர் தான் வந்தாங்க, மற்றவங்களாம் இங்கே தான் பிறந்தாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா 1526 பாபர் மட்டும்தான் இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர்.
மற்றவர்கள் எல்லாமே இங்கேயே பிறந்தவர்கள் தான், இங்கேயே மடிந்தவர்கள் தான். அவங்களோட சமாதிகள் எல்லாமே இங்கேயே தான் இருக்கு.
பாபருக்கு பிறகு எல்லாமே பிறந்தது இந்த மண் தான்.
ஆமாம், மேலே என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சமாக
இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் தம்பி. இது வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா இளைஞர்களை வந்து இவங்க வந்து இப்படி ஒரு வன்மமான, ஒரு கேவலமான, கீழ்த்தரமான ஒரு வரலாற்றை திரித்து இவங்க வந்து கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால், இது வந்து நிச்சயம் இது இந்தியானுடைய இறையாண்மைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் போய் முடியும்.
இல்லை, இந்த ஒரு விஷயத்த வந்து பெருசாக வேற எந்த மீடியாவும் எடுத்து பேசலை.
யார் பேசுவா? பிஜேபி கொண்டு வந்து பிஜேபி நாளைக்கு ஐடி ரைடு விட்டாங்கன்னா எனக்கு யூடியூப்லேயே அதிசயமாக இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னீங்களே இந்த சப்ஜெக்ட் பேசும்போது நான் நினச்சேன், என்னடா இது, ஆமாம் யாருமே பேசலையே அப்படின்னு சொல்லி நானே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இது வரலாற்று இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், ஏதோ எல்லாரும் வந்தாங்க, ஓடி வந்தாங்க, இங்கே வந்து ஆண்டாங்க, ஓடிட்டா மாரி காட்டுறான் பாருங்க.
கட்டாயமா பேச வேண்டிய ஒரு விஷயம், ஆனால் யாரும் பேசலை.
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இது ஒரு நல்ல சப்ஜெக்ட் நீங்கள் சொன்னது. பாபர் மட்டும்தான் வந்தார்.
உண்மையா
பாபருக்கு பிள்ளை வந்து ஹுமாயூன் இங்கே பிறந்தார்.
இங்கேயே பிறந்தாரு, எல்லாருமே இங்கே தான் பிறந்தாங்க.
ஹுமாயூனுடைய பிள்ளை அப்படியே எல்லாமே அப்படியே அவுரங்கசீப் எல்லாமே இங்கே பிறந்து இங்கே ஆண்டு இங்கேயே செத்து
வெள்ளைக்காரன் இங்கே வந்து ஃபுல்லாக ஆட்சி அவன் பிடிக்கிற வரைக்கும், அவங்களோட ஆட்சி இங்கே இருக்கிற வரைக்கும் எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க.
கனிம வளங்களெல்லாம் கொள்ளையடிச்சு போனாங்க இங்கிருந்து வெள்ளைக்காரனுங்க. ஆனால் முகலாய மன்னர்கள் யார்?
மேலாக இருந்த கனிம வளங்கள்லாம் எல்லாத்தையும் அவங்க கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. இப்போ இங்கே இருக்க டீப்பாக இருக்கிறவங்க இப்போ இவங்க கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை, அதான உண்மை, நிதர்சனமான உண்மை.
அதான் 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 ஆமாம்,
அவனை காட்டிலும் அதிகமாக கொள்ளையடிக்கிறது இங்கே இருக்கிறவங்க தான். இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சமாவது இந்த மாதிரியான ஒரு வன்மத்தை ஒரு தப்பான ஒரு புரிதலை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு மத்தியில் கொண்டு போய் விதைக்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
நிச்சயம் இது நம்ம நீங்கள்
அவ்வளோதான். நீங்கள்
இல்லை, இதில் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, பாபர் வந்து 1526 பானிபட் போர் இது படையெடுத்து வந்து போரிட்டு அந்த பானிபட் போரில் அமோக வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சதுன்னா பாபர் வந்தது. அவர் மட்டும்தான் இறக்குமதி செய்யப்பட்ட தலைவராக சொல்லலாம் இல்லையா? பாபருக்கு அடுத்தது நீங்கள் வந்து ஹுமாயூன் வந்து அவருடைய மகன். ஹுமாயூனுக்கு பிறகு வந்து அக்பர், அக்பருக்கு பிறகு ஜஹாங்கீர், ஜஹாங்கீருக்கு பிறகு ஷாஜகான், ஷாஜகானுக்கு பிறகு அவுரங்கசீப்.
ஷாஜகான், அவுரங்கசீப்
இவங்க எல்லாமே இங்கே பிறந்த மண்ணின் மைந்தர்கள் தான். உண்மையிலா இல்லையா?
உண்மைதான்.
அப்போ இங்கே பிறந்து இங்கே ஆண்டு இங்கே மரணிச்சாங்க. எல்லாருடைய சமாதியும் இந்தியாவை தவிர வேறு எந்த நாட்டிலையும், பாகிஸ்தானில் கூட இல்லைங்க.
உண்மைதாங்க, இந்தியாவில் தாங்க இருக்குது.
பாகிஸ்தான்லேயோ பங்களாதேஷ்லேயோ ஆப்கானிஸ்தானில் கூட இவங்களுடைய சமாதிகள் இல்லைங்க. எல்லாமே இந்தியாவிலே இருக்குங்க. இதை விட சான்று வேறு எதுவும் வேண்டாங்க.
குறிப்பாக சொல்லணும்னா வட இந்தியாவில் மட்டும்தான் இருக்குது.
இருக்கு.
இதுக்கு மேலே உங்களுக்கு சான்றா சொல்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. கண்டிப்பாக இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெளிவான விளக்கமே கொடுத்துருக்கீங்க. நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.